இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஸ்ரீமதி லக்ஷ்மி சுந்தரேசன் அம்மா அவர்களின் எண்பதாவது பிறந்த நாளை ஸ்ரீ மகோத்சவம் என்ற பெயரில் எண்பது நாட்கள் எண்பது வீடியோக்கள் என எண்பது வருடத்தை கொண்டாடிய பொழுது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சித்த புருஷர்களின் குரு பூஜையை செய்து மகிழ்ந்தோம். அந்த வரிசையில் பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி குரு பூஜையில் அம்மாவுக்கு பிடித்த ராகத்தில் பாடிய பாடலே இத்திருப்பாடல். சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவிப்பொழிவில் ஓங்குதலுக்கான ஞானப்பாடல் அவசியம் கேளுங்கள். ரமண சார் குரு ரமண சார் குரு ரமண சார் குரு ராயரே, ஞான ரமண சார் குரு ரமண சார் குரு ரமண சார் குரு ராயரே. கர்மத்தால் இங்கு கர்மம் ஏற்றிடும் கர்மத்தை வெட்டி வீழ்த்தவே ஞான கர்மமாம் ஆதி கர்மத்தின் நீதி போதனை தரவாருமே. கர்மத்தால் இங்கு கர்மம் ஏற்றிடும் கர்மத்தை வெட்டி வீழ்த்தவே ஞான கர்மமாம் ஆதி கர்மத்தின் நீதி போதனை தரவாருமே. ஆணவ கரை பட்டதால் உடல் கெட்டதே குருநாதரே, இந்த மாணவன் கரை ஏறவே கை தாருமே ஞான பாதரே. எந்த காரணம் வந்த காரணம் அந்த காரணம் தன்னையே இந்த மாய்கை வந்ததை தான் மறைத்ததே ஞான பூரணம் காட்டுமே. மும்மலம் தனை நிர்மலம் என மாற்றிடும் சிவஞானியே, அந்த அம்பலம் தனை என்பலம் ஆக்க நின்பலம் தந்த ஏணியே. மும்மலம் தனை நிர்மலம் என மாற்றிடும் சிவஞானியே, அந்த அம்பலம் தனை என்பலம் ஆக்க நின்பலம் தந்த ஏணியே. நாட்டையாள்கினும் ஓட்டை பாத்திரம் காட்டைச் சேர்ந்திடும் ஐயனே, இங்கு ஆணவ திமிர் சேட்டை மாற்றிடும் பாட்டை பாடிடு மெய்யனே. நாட்டை ஆள்கினும் ஓட்டை பாத்திரம் காட்டைச் சேர்ந்திடும் ஐயனே. இங்கு ஆணவ திமிர் சேட்டை மாற்றிடும் பாட்டை பாடிடு மெய்யனே. தேகப்பற்றுடன் ஜீவப்பற்றினால் ஜீவனே சிவம் என்கிறோம். இந்த மாமனோ மனப்பற்றறு தந்த ஆத்ம அர்த்தத்தை சொல்லவா. தேகப்பற்றுடன் ஜீவப்பற்றினால் ஜீவனே சிவம் என்கிறோம். இந்த மாமனோ மனப்பற்றறு தந்த ஆத்ம அர்த்தத்தை சொல்லவா. ரமண சர்க்குரு ரமண சர்க்குரு ரமண சர்க்குரு ராயரே. ஞான ரமண சர்க்குரு ரமண சர்க்குரு ரமண சர்க்குரு ராயரே. நானும் யாரிங்கு நானும் யாரிங்கு நானும் யாரென்று தேடினேன். என்னை தேட வைத்திட்டு தேடல் தீர்த்திட்ட தெய்வமே குரு தேசிகா. நானும் யாரிங்கு நானும் யாரிங்கு நானும் யாரென்று தேடினேன். என்னை தேட வைத்திட்டு தேடல் தீர்த்திட்ட தெய்வமே குரு தேசிகா. அந்தரங்கத்தை அந்தரங்கமாய் ஆக்கி வைத்த சதாசிவா. இங்கு எந்த நேரமும் அந்த ஞாபகம் சூழ வைத்த மகாபிரபோ. அந்தரங்கத்தை அந்தரங்கமாய் ஆக்கி வைத்த சதாசிவா. இங்கு எந்த நேரமும் அந்த ஞாபகம் சூழ வைத்த மகாபிரபு. வியாபகம் என்ற ஓங்குதல் தந்து வித்தில்லா வித்தை சொன்னவா. அந்த வித்துதான் ஒளி மையமாம் என்ற சூக்ஷமம் தன்னை தந்தவா. வியாபகம் என்ற ஓங்குதல் தந்து வித்தில்லா வித்தை சொன்னவா. அந்த வித்துதான் ஒளி மையமாம் என்ற சூக்ஷமம் தன்னை தந்தவா. சூரியன் ஏது சூரியன் ஏது சூரிய கவி மூலமாய் ஆதி சூரிய பொருள் சொல்லியே அதிர்வானவா புதிரானவா.
சூரியன் எது சூரியன் எது சூரிய கவி மூலமாய் ஆதி சூரிய பொருள் சொல்லியே அதிர்வானவா புதிரானவா. ரமண சார் குரு ரமண சார் குரு ரமண சார் குரு ராயரே ஞான ரமண சார் குரு ரமண சார் குரு ரமண சார் குரு ராயரே. தத்துவ கதை பேசியே வெற்று வாய்தனை மெல்லும் போக்கையே வந்து மாற்றினாய் என்னை ஏற்றினாய் இருப்பாக்கினாய் இருப்பானவா. தத்துவ கதை பேசியே வெற்று வாய்தனை மெல்லும் போக்கையே வந்து மாற்றினாய் என்னை ஏற்றினாய் இருப்பாக்கினாய் இருப்பானவா. பீடம் ஏறியே தீட்சைகள் தந்து சத்குரு என முன்னின்றார். இங்கு கூட்டம் சேர்ந்ததும் தன்னையே தெய்வம் என்றவர் வழி நீக்கினாய். பீடம் ஏறியே தீட்சைகள் தந்து சத்குரு என முன்னின்றார். இங்கு கூட்டம் சேர்ந்ததும் தன்னையே தெய்வம் என்றவர் வழி நீக்கினாய். ஆதியாம் ஸ்ருதி மெய்ப்பொருள் அந்த அக்ஷரம் தன்னை ஊட்டினாய். இங்கு சிக்குண்டே தினம் செத்து போகும் என் ஜீவனை படியேற்றினாய். ஆதியாம் ஸ்ருதி மெய்ப்பொருள் அந்த அக்ஷரம் தன்னை ஊட்டினாய். இங்கு சிக்குண்டே தினம் செத்து போகும் என் ஜீவனை படியேற்றினாய். மன்னிப்போடுயர் நன்றிகள் ஏனும் சூத்திரம் சொல்லித் தேற்றினாய். இங்கு தேரவே தேர்வு உண்டென்னும் அந்த தேர்வுக்குள் என்னை ஏற்றினாய். மன்னிப்போடுயர் நன்றிகள் என்னும் சூத்திரம் சொல்லித் தேற்றினாய். இங்கு தேரவே தேர்வு உண்டென்னும் அந்த தேர்வுக்குள் என்னை ஏற்றினாய். ஆற்றுப்படுத்திடும் நூலை படைத்திட ஆதி அதிர்வென தாங்கினாய்.
ஆற்றுப்படுத்திடும் நூலை படைத்திட ஆதி அதிர்வெனத் தாங்கினாய். ஞானாற்றுப்படைதனில் ஞானமாய் நின்று ஞான பிரம்மாண்டமாய் ஓங்கினாய். ஆற்றுப்படுத்திடும் நூலை படைத்திட ஆதி அதிர்வெனத் தாங்கினாய். ஞானாற்றுப்படைதனில் ஞானமாய் நின்று ஞான பிரம்மாண்டமாய் ஓங்கினாய். ஞானாற்றுப்படைதனில் ஞானமாய் நின்று ஞான பிரம்மாண்டமாய் ஓங்கினாய். ரமண சர்க்குரு ரமண சர்க்குரு ரமண சத்குரு ராயரே. ஞான ரமண சர்க்குரு ரமண சர்க்குரு ரமண சத்குரு ராயரே. ரமண சத்குரு ரமண சத்குரு ரமண சத்குரு ராயரே. ஞான ரமண சத்குரு ரமண சத்குரு ரமண சத்குரு ராயரே. ரமண சத்குரு ரமண சத்குரு ரமண சத்குரு ராயரே. ஞான ரமண சத்குரு ரமண சத்குரு ரமண சத்குரு ராயரே.